Welcome back to Yashu T V. இன்றைக்கி வந்து சுக்கிர ஓரைங்க. சுக்கிர வாரம்ன்றது தான் வந்து சுக்கிர ஓரை சொல்லுவாங்க. இந்த நம்ம ஓரை பார்த்து நம்ம விளக்கேற்றோம்னா நம்ம வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தால் வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்கும். அதனால வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சுக்கிர ஓரையில் விளக்கேற்றுறேங்க. எதனால் ஏற்றணும்னா வந்து நம்ம வந்து ஓரையில் ஏற்றணும்னா அதனுடைய பலன் அதிகரிக்கணுன்ட்டு தான். இதனால் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆச்சு, நான் வந்து அஷ்டலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கணுன்றதுக்கோசரம் நான் எட்டு வெத்தலை பாக்குன்னு வந்து போட்டுருக்கிறேன். அப்புறம் வந்து ஐந்து ரூபாய் நாணயமும் வச்சு அதுவும் வந்து தாயாரையும் பெருமாளையும் வச்சு தான் நான் வந்து எப்பவுமே வந்து பூஜை செய்வேன் நான். அது இன்றைக்கி வந்து இந்த சுக்கிர ஓரையில் வந்து நம்ம வந்து புதுசாக வந்து கல்லுப்பும் மஞ்சளும் வந்து வாங்கினோம்னா வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போ லட்சுமி கடாட்சம் இருக்குங்க. நம்ம வந்து இந்த நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம எப்பயுமே வந்து குலதெய்வத்தினோட விளக்கும் நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றுறாங்க. சரிங்களா? நான் குலதெய்வம் விளக்கம் வந்து நான் வீட்டில் வச்சுருக்கிறேன்னு அதை பற்றி வீடியோவும் நான் போட்டுக்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஓகேங்களா? என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுன்ட்டு நான் நம்புகிறேன் நான். ஓகேங்களா? நம்ம வீட்டில் வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். அதனால தான் ஓரை பார்த்து நம்ம எப்பயுமே வந்து விளக்கேற்றோம்னா நல்லதே நடக்குங்க. ஏன்னா நான் வந்து என்னுடைய வந்து வேண்டுதல் வச்சு தான் வந்து நான் வந்து இந்த விளக்கேற்றுறேன். என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதே மாதிரி நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஓகேங்களா? நம்ம வீட்டில் வந்து தசங்கம் வச்சு நம்ம வந்து தூப தீபம் போட்டோம்னா வந்து வீடு வந்து நல்ல நறுமணத்தோடு இருக்குங்க. நான் வந்து இது இந்த தசங்கங்க. தசங்கம் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து தூப தீபம் போடும்போது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அதோடு மிக்ஸ் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இது மாதிரி தனியாக கூட வந்து இந்த கோபுரம் மாதிரி அதிலே வந்து பிளாஸ்டிக் தராங்க, அதுவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீடு வந்து நல்லா நறுமணத்தோடு இருந்துச்சுனாக்கா வந்து நம்ம வந்து எல்லாம் வந்து நல்ல சக்தியோடு நம்ம வீட்டில் இருக்காங்க. ஏன்னா வந்து தெய்வ சக்தி இருக்கணும்னா வந்து நல்ல நறுமணத்தோடு இருந்தாக்கா வந்து கடவுளுடைய வந்து அனுகிரகம் நம்ம வீட்டில் இருக்காங்க எப்பவுமே. மகாலட்சுமி வருக, ஐஸ்வர்யம் தருக, அஷ்டலட்சுமி வருக, இல்லத்தில் என்றும் குடியிருக்க.
அந்த சாங்.